ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. கெட்டிமேளம் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடெலாம் சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மதிக்கிட்ட மாட்டிக்கிட்ட மகேஷ்ன்னு சொல்லி தான் சூப்பரான சாங்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தோம்னா வந்து அஞ்சலியோட இறப்பு வந்து ரொம்பவே வந்து கொடூரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து மகேஷ் வந்து எப்படியும் வந்து இப்போ அஞ்சலி மேலே எவ்வளோ தான் பாசம் வச்சுனாலுமே வந்து அஞ்சலி இப்படி இறந்து போயிட்டாங்கன்னு கூட ஃபீல் பண்ணாமல் வந்து அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து பிரச்சனையை சமாளிக்க என்ன பண்ணலாம், அதாவது நம்ம யாருங்கிற உண்மை தெரிஞ்சிடக்கூடாது, இன்னும் பிரச்சனையை சமாளிக்க என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி போய் சிக்கின இடம் தான் வந்து மதிக்கிட்ட சிக்கிட்டார். ஆனால் மதி வந்து யாருன்னு சொல்லி பார்க்கும்போது அஞ்சலியாக தான் இருக்க போது. அஞ்சலி வந்து இவனை எப்படியும் வந்து இவன் யார், இவனை பற்றின எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான் வந்து மதி வந்து யோசிப்பாங்க. அதுக்காக தான் வந்து மதியம் வந்து அஞ்சலி களமிறங்கியிருக்காங்கன்னு சொல்கிறவங்களாம் அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இது பழைய அஞ்சலியில் புதுசாக தான் மதி வந்திருக்காங்க, இது பழைய அஞ்சலிக்கு இவங்களுக்கு வந்து அந்த ட்ராக் வந்து காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அஞ்சலி போயிட்டு வந்து அஞ்சலிகிட்ட வந்து கல்யாண போட்டோலாம் காட்டி வந்து காரில் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சு இங்கே பாருமா, ஒன்றை மாதிரியே இருக்காங்களா இல்லையா, என்னோடய ஒய்ஃப் வந்து ஒரு சூழ்நிலை இறந்துட்டாங்க, அவங்கள விட்டு என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியல, நீ எங்கள் வீட்டுக்கு வந்துடு, உனக்கு எல்லா வசதியும் தரேன், இது மாதிரி பணம் தரேன், உனக்கு தேவையான எல்லா பணமே நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க மதி. என்ன சொல்கிற, உண்மையிலேயே பணம் தருவேன், ஏமாத்திர மாட்டேன்னு கேட்குறாங்க. உன்னை நான் ஏமாற்றவே மாட்டேன், அதுக்கான எல்லாம் அதில் இருக்குது, ஏன்னா உன்ன மாதிரியே தான் என்னோடய ஒய்ஃப் இருந்தாங்க, இப்போ அவங்களோட குடும்பத்துக்கெலாம் வந்து அவங்க குடும்பத்தினால வந்து இதெல்லாம் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏதேதோ சொல்லி வந்து மதியம் சம்மதிச்சு வச்சிருவார். மதியம் சம்மதிச்சு வச்சது மட்டும் இல்லாமல் வந்து மதியம் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க வீட்டுக்கு. அப்போ வந்து சேரீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலுக்கு போவாங்க. அந்த கடைக்கு போனதுக்கப்புறம் வந்து சேரீ எடுப்பாங்க. சேரீ எடுத்து வந்து என்ன இது ஜிகு ஜிகுன்னு இருக்குது, என்ன அது அப்படி இருக்குது, இது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மதி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ மகேஷ் பார்த்துக்கிட்டே இருப்பார். இவளை எப்படிலாம் சமாளிக்கிறதோ தெரியல, கண்டிப்பாக வந்து இவளை சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து வந்து மதி வந்து சாரியெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போது வந்து வேகமாக ஓடியாருவாங்க. ஏன் இப்படிலாம் நடக்கூடாது, இப்படிலாம் நடக்கூடாது, அஞ்சலி எப்படி நடப்பான மெதுவாக நடப்பான்னு சொல்லி அஞ்சலி மாதிரி ஹேர் ஸ்டைலாம் விட்டு ஒரு வழியாக வந்து மதியை வந்து ரெடி பண்ணிடுவாங்க. மதியை வந்து அஞ்சலி மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அங்கே வீட்டில் வந்து எல்லாமே இருப்பாங்க. அஞ்சலியோட அண்ணி, அஞ்சலியோட அம்மா எல்லாமே வந்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கே அஞ்சலியை காணோம், அஞ்சலியை காணோம்னு சொல்லி தேடுவாங்க. நான் அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்துடுறேன், இந்த வரும்போது அஞ்சலி என் கூட தான் இருக்கா, அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன், ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. சரி, நான் ஹாஸ்பிட்டலில் வந்து அஞ்சலி வந்தால் பார்த்துட்டு போயிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இது நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருக்கும்போது வந்து கரெக்டாக வந்து மகேஷும் அஞ்சலியும் வர்றாங்க, கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து அஞ்சலின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அஞ்சலி இத்தனை நாள் எங்கே போயிருந்த, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. மறுபக்கம் வந்து அவங்க அத்தை வந்து கட்டி பிடிக்கும்போது அவங்க அத்தை வந்து சொல்லும்போது வந்து அஞ்சலி அங்கேருந்து வேகமாக ஓடி வந்து அம்மா அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை பார்த்து அவங்க அம்மா வந்து கொஞ்சம் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவ நம்ம அஞ்சலி எப்பயுமே இப்படி பண்ண மாட்டாளே, என்ன ஆச்சு இவளுக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து வெற்றியும் துளசிக்கிட்ட வந்து இந்த உண்மையை சொன்னால் வந்து சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.